Hello, welcome to Dhanu's Life Style. இன்றைக்கி வெறும் அரை மூடி தேங்காயை வச்சு பேக்கரி ஸ்டைல்லையே ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்ய ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு மூடி தேங்காயை நல்லா துருவி எடுத்துக்கலாம். நம்ம துருவின தேங்காயை லோ ஹீட்டில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். தேங்காய் கருகக்கூடாது, அதே மாதிரி தேங்காய் வறுக்கிற மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த தேங்காய் நல்லா அறுந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு அரை கப்பு அளவுக்கு சுகர், ரெண்டு டீஸ்பூன் பால் பவுடர், ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய், ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணி நல்லா நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த ஸ்வீட்டை இப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் பேக்கரியில் இப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம அரைச்ச ஸ்வீட்டை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு நமக்கு என்ன ஃபுட் கலர் வேணுமோ அந்த ஃபுட் கலரை ஒரு பாதியில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த ரெட் கலரை வடை தட்டுற மாதிரி நல்லா தட்டிட்டு ரெட் கலரை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். இந்த பூரணமெல்லாம் செய்வோமெல்லாம் அதே மாதிரி தான் இந்த ஒயிட் கலருக்குள்ளே அந்த ரெட் கலர் வச்சு ஸ்டஃப் பண்ணி விட்டுட்டோம்னா அவ்வளோதான், நம்மளோட லட்டு தயார். இதே மெத்தடில் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பேக்கரியில் வாங்குதான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.